எவ்வளோண்டா கைவிடுவீங்க?
4.
ஆ?
4.
நாலண்டா கைவிடுவீங்க. அதுக்கு முதல் அப்படியோ சின்ன ஒரு விளம்பரம், இந்த விளம்பரம் ஒன்று பார்த்துட்டு என் பிரச்சனையை வந்து சொல்லியிருந்தா, எனக்கு நானும் ஒரு ஹார்ட் பிரச்சனையான ஒரு ஆள், இப்போ எனக்கு உதவி செய்யுங்கன்னு சொல்லி, அப்போ எனக்கு ஏதாவது ஒரு உதவி செய்யுங்க தம்பி தம்பின்னு சொல்லி, இப்போ அவாக்கு 18 லட்சம் ரூபா அந்த ஆப்ரேஷன் செய்கிறேன்னா.
நாங்கள் வீட்டில் மூணு பேரும் சந்தோஷமாக இருக்கிறோம். கொஞ்ச காலம் நாளும் சந்தோஷமாக இருக்கணும் வீட்டில். எனக்கு நான் எந்த நிலையும் திடீரென்று அதை தான் நினைக்கிறேன். என் பிள்ளை ஒரு ஆள் இருக்கிறா, என் பிள்ளை நல்ல நிலைக்கு படிப்பிக்கணும்.
பொம்பளை பிள்ளை.
பொம்பளை பிள்ளை எனக்கு.
என்னினிய உறவுகள் அனைவருக்குமே என்னுடைய அன்பு வணக்கங்களை வந்து தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் வந்து ஒரு சிறப்பான உதவியை வந்து வழங்குறதுக்காக போய் கொண்டிருக்கிறோம். நேற்றைய தினம் வந்து சின்ன சம்பவம் ஒன்று நடந்து போச்சு. இது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், யாழ்ப்பாணம் போன இடத்துல பின்னுக்கு வந்து KTM பைக்கில் வந்து ஒரு ஆள் வந்து கொஞ்சம் விட்டுட்டார் பின்னுக்கு வாகனத்தில். அப்போ அதால் வாகனம் வந்து சின்ன ஒரு அப்செட் ஆகி போச்சு, டயரும் படித்து அப்படி சின்ன ஒரு பிரச்சனையாகி போச்சுது. அப்போ அதுக்கு பிறகு அவர்கிட்ட இருந்து மல்லு கட்டி அப்படி இப்படின்னு தெரியாதா நீ கதைக்க வலிக்கிட்டா. 31வது நாள் நினைவஞ்சலி, 31வது நாள் நினைவஞ்சலி ஜீவரட்னம் ஜெயஸ்ரீ என்று சொல்லக்கூடிய வாட 31வது நாள் நினைவஞ்சலி. அதை சிறப்பிக்கிற விதமாக தான் இன்றைய தினம் ஒரு நிகழ்வு ஒன்று ஏற்பாடு செய்திருக்கிறோம். பிடாரி அம்மன், பிடாரி அம்மன் கோவிலடி, கொக்குவில் மேற்கு, பிறந்த இடம் பிடாரி அம்மன் கோவிலடின்னு சொல்லி ஒரு இடம் இருக்குது. வதிவிடம் வந்து பிரான்ஸ். கணவன் பிள்ளைகள் இந்த உதவியை வந்து வழங்கி இருக்கணும். அந்த உதவியை வந்து செய்ய போகிறோம். அதுக்கு முதல் அப்படியோ சின்ன ஒரு விளம்பரம், இந்த விளம்பரம் ஒன்று பார்த்துட்டு இந்த பண்ணை ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறேன்னு தெரியும். அந்த பண்ணை விளம்பரத்தை பார்த்துட்டு அப்படியே அவைகளால் வழங்கப்பட்ட உதவியை போய் வழங்குவோம். வீடியோவை கடைசி மட்டும் பாருங்கள். dkvanni என்ற இந்த யூடியூப் சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தாங்க. ஆதரவு தந்து கொண்டிருக்கிற அனைத்து உறவுகளுக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை வந்து தெரிவித்துக் கொள்கிறேன். வாங்க அப்படியே கட்டம் கட்டமாக பார்த்து கொண்டு போகலாம். இதுதான் எங்களோட சிந்துஜா ஒருங்கிணைந்த பண்ணை. இது வந்து லண்டனில் இருக்கிற யோக சந்திரபோஸ் சுபாசினி என்று சொல்லக்கூடியவாவும் நானும் இணைந்து செயல்படுறது. அப்போ இந்த பண்ணையில் வந்து போதிய அளவு கோழி குஞ்சுகளை பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்றத வந்து இந்த வீடியோவில் வந்து சேர்த்து விட்றேன். என்னென்னு சொன்னால் தெரியாத உறவுகள் தெரிஞ்சு கொள்றதுக்கு உங்களுக்கு எவ்வளவு கோழி குஞ்சு தேவையோ அதை வந்து பெற்றுக்கொள்ளலாம். அதே மாதிரி உதவிகள் வந்து வழங்க நினைக்கிறார்கள். இப்போ நீங்கள் கூட வாழ்வாதாரமாக ஒரு குடும்பத்துக்கு இத்தனை குஞ்சு அப்படின்றத வந்து எங்கள்கிட்ட இருந்து பெற்றுக் கொடுக்கலாம். ஒரு கோழி குஞ்சிற விலை வந்து 150 ரூபா. இப்போ ஒரு நாள் கோழி குஞ்சிற விலை வந்து 150 ரூபா. அதிலிருந்து அப்படி கட்டம் கட்டமாக விலை உயர்ந்து வந்து போகும். தேவையான அளவு கோழி குஞ்சுகளை வந்து எங்கள்கிட்ட பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரிக்கான வசதி வந்து செய்திருக்கிறோம். இதை ஏற்கனவே நீங்களும் பல வீடியோக்களில் வந்து பார்த்துருப்பீங்க. கோழி குஞ்சுகளை பெற்றுக்கொள்ள விரும்புகிற உறவுகள் வந்து இந்த இதில் கொடுத்துருக்கிற நம்பரை வந்து பாருங்கள். 077 93 07 955, 077 93 07 955 சொல்லக்கூடிய இந்த இலக்கத்தோடு நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுக்கு தேவையான கோழி குஞ்சுகளை வந்து பெற்றுக்கொள்ளலாம். ஒவ்வொரு சைஸில் வந்து இருக்குது. இப்போ எங்கள்கிட்ட ஒரு நாள் குஞ்சில் இருந்து ஒவ்வொரு நாள் இருந்தால் இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு பட்ச் பட்சாக இருக்குது. உங்கள்கிட்ட ஒரு நாளைக்கு 1000 கோழி குஞ்சுகள் வந்து வந்து கொண்டிருக்கும். எங்களோட பண்ணைக்கு வந்து தொடர்ச்சியாக ஒரு நாளைக்கு 1000 கோழி குஞ்சுகள் வந்து வந்து கொண்டிருக்கிறதால இலங்கை அளவில் இதை வந்து பெரிய அளவில் இலங்கை அளவில் கோழி குஞ்சுகள் கொடுக்கக்கூடிய ஒரு உற்பத்தி நிலையமாக எங்களோட இடத்துல வந்து கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி விருப்பப்பட்டிருந்தாங்க. அதை தான் வந்து இப்போ செய்திருக்கிறோம். வந்து பார்த்திங்கன்னா இது இது அதே மாதிரி இது ஒரு கடைசி பேட்ச். இப்படியே கோழி குஞ்சுகள் வந்து கோழி குஞ்சு, அதே மாதிரி வான்கோழி, கினிக்கோழி, அதுகள் வந்து மட்டுப்படுத்தப்பட்ட அளவு கோழி குஞ்சுகளை வந்து தேவையான அளவு வந்து பெற்றுக்கொள்ளலாம். நல்ல இன கோழிகள் வந்து இப்போ இது வந்து தொடர்ச்சியாக முட்டை வந்து வழங்கி கொண்டிருக்கிறது. நாங்கள் ஒரு பண்ணையில் முட்டை கொள்வனவு செய்கிறோம். அப்போ அங்கே தொடர்ச்சியாக அவர் வந்து 2500 முட்டைகளை வந்து கொடுக்கக்கூடிய அளவுக்கான கோழிகளை வளர்த்து 2500 முட்டையை வந்து கொடுத்து கொண்டிருக்கிறார். அந்த ஒரு இனத்தில் இப்போ முட்டைக்காக வளர்க்கணும்னு சொன்னால் நல்ல முட்டை போடக்கூடிய கோழியை தெரிவு செய்து தான் வளர்ப்பார்கள். முட்டை போடாத கோழியோ இல்லை நல்ல இன கோழி இல்லாமல் அதை வளர்த்து அதில் லாபம் காண முடியாது என்பதற்காக இது வந்து தரமான கோழி குஞ்சு தரத்தை உறுதிப்படுத்துகிறோம். தேவையானதை நீங்கள் ஓட பண்ணி பெற்றுக்கொள்ளலாம் என்றதை சந்தோஷமாக தெரிவித்துக் கொள்கிறோம். வாங்க. என்ன மாதிரி அப்போ ஐஸ்கிரீமை குடிப்போமா தங்கச்சி? ஆ, நேரத்தை வீணடிக்காமல் ஐஸ்கிரீமை குடிப்போமா? ரைட், எடுங்க ஐயா, எடுங்களேன், கொடுப்போம். ஆ ஓ, கொடுங்க கொடுங்க. இது வந்து என்ன ஐட்டம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா குல்ஃபின்னு சொல்லுவோம்.
குல்பியா?
ஓ, பாதாம் பால். இதுதான் கரையாமல் இருக்கிற ஒரு ஸ்பெஷல் ஐட்டமாக இருக்குது. இப்போ ஐஸ்கிரீம் இதுகள் எல்லாம் இங்கே நாங்கள் கொண்டு வைக்கல கரைஞ்சிருது. ஆனால் இது டேஸ்ட்டும் அதே மாதிரி நல்லாவும் இருக்குது. கொடுங்க பாப்போம், எல்லாருக்கும் கிடைக்கிற மாதிரி. என்ன மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் பதிவாகும். பெரிய நாய் பார்க்கொண்டு உருவாக்குவோம்னு பார்க்குறேன். சகல மாடல் நாயையும் போட்டு. 31வது நாள் நினைவஞ்சலி. கொக்குவில் மேற்கு பிடாரியம்மன் கோவிலடியை பிறப்பிடமாகவும் பிரான்சை வதிவிடமாகவும் கொண்ட ஜீவரட்னம் ஜெயஸ்ரீ என்று சொல்லக்கூடிய அன்னாரின் நினைவாக சிறப்பு மதிய உணவு வழங்கல் நிகழ்வு. இதை வந்து வழங்குறது யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் குடும்பத்தினர், கணவன் பிள்ளைகள். பிரான்ஸில் இருந்து கணவன் பிள்ளைகள் வந்து பிரான்ஸை வந்து வதிவிடமாக வந்து கொண்டவர்.
ஜீவரட்னம் ஜெயஸ்ரீன்னு சொல்லக்கூடிய வாட 31வது நாள் நினைவு, அதை சிறப்பிக்கிற விதமாக எங்களுடைய ரங்கன் குடியிருப்புன்னு சொல்லக்கூடிய இந்த கிராமத்தில் 150 பேருக்கான ஒரு அழகான சுவையான சமைத்த சைவ உணவை வந்து ஏற்பாடு செய்திருக்கிறோம். அதோட சேர்த்து ஐஸ்கிரீம், தண்ணி போத்தல். அந்த பூஜை ஏற்பாடுகளை வந்து படையலுக்குரிய ஏற்பாட்டை வந்து எங்கள் அம்மா, என்ன பேரம்மா?
மாலினி.
ஓ மாலினி அம்மா அதை அதுக்குரிய சகல ஏற்பாடையும் வந்து செய்வா. ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொருத்தர். ஓ சரி, அப்போ இல்லையா போடுவோம். வடை பாயாசம் அந்த வழக்கமான ஏற்பாடு தான். பார்த்தீங்கன்னா கஜி புலம்சன்னு சொல்லி எல்லாத்தையும் அழகாக போட்டு அழகான ஒரு பாயாசத்தை வந்து தயார் செய்திருக்கிறோம். வழக்கமான 5 கறி, வடை பாயாசம், சோறு. எங்களோட அகரம் கலையரங்கம் என்று சொல்லக்கூடிய ஒரு கல்வி நிலையம் லண்டனில் இருக்கிற உறவுகளால் வந்து இயக்கப்பட்டு கொண்டிருக்கிற ஒரு கல்வி நிலையம். அது ரங்கன்குடியிருப்புன்னு சொல்லக்கூடிய இடத்துல வந்து அமைஞ்சிருக்கு. அந்த அகரம் கலையரங்கம் என்று சொல்லக்கூடிய அந்த கொட்டகையை தான் நாங்கள் அந்த அன்னதானம் வழங்குற நிகழ்வுக்கு வந்து பயன்படுத்துகிறோம். நாங்கள் சமையல் ஏற்பாடுகளை செய்கிற அந்த அந்த ஒரு கேப்பில் ஒரு அம்மா ஒரு ஆள் இருக்கிறா. ஏற்கனவே வந்து உதவி வந்து கேட்டிருந்தவா. அவாவோட இருக்க கதைப்போம்மா. அந்த அம்மா அங்கே வாங்கலை நம்ம அப்படி நாங்கள் கதைப்போம். அக்கா தான் நான் ரங்கன்குடியிருப்புக்கு முதல் முதல் வரைக்குள்ளே இந்த ஏரியாவுக்குள்ளே ஒரு ஆளுக்கு உதவி செய்கிறதுக்குன்ற வரைக்கும் அந்த இடத்தை வந்து காட்டினவா.
நான் ரங்கங்குடி.
காட்டின ஆரம்பத்திலேயே வந்து சொல்லியிருந்தா, நானும் ஒரு வருத்தக்காரன், எனக்கு இயலாது, எனக்கும் ஏதாவது பார்த்து உதவி செய்யுங்கன்னு சொல்லி அவாக்கு நான் உதவி செய்யலை, இது வரைக்குமே உதவி செய்யலை. பழக்கமாக வரைக்குள்ளே என்னட்ட வந்து கதைக்கணும் கதைக்கணும் பண்ணுவா. அப்போ நம்மளும் பதிவுகளை போட்டு யாரும் முன் வந்து உதவி செய்யக்குள்ளே தான் அந்த உதவியை வந்து பெற்றுக் கொடுக்குறது. இப்போ நாங்கள் காசோட இருக்கிறையில் இருந்துட்டு ஒரு சிலர் வந்து சரி யாரும் தேவையுடைய ஆட்களுக்கு பார்த்து கொடுங்கக்குள்ளே கொடுக்குறது. சொல்லுங்கள், உங்களோட பேர்?
என் பேர் புஷ்பராசா நிர்மலா.
புஷ்பராசா நிர்மலா. எந்த இடத்துல?
நான் 13 வருஷமாக ரங்கங்குடியில் வசித்து வருகிறேன்.
ரங்கன் குடியிருப்பில் தான் 13 வருஷமாக இருக்கிறீங்க. நீங்களும் யார் யார் இருக்கிறது?
நானும் என்னுடைய கணவரும் என்னுடைய பிள்ளை, ஒரு பிள்ளை.
உங்களோட கணவர், பிள்ளை, நீங்கள் 3 பேரும் இருக்கிறீங்க.
இல்லை, நான் வந்து எனக்கு 18 வருஷமாக ஹார்ட் பிரச்சனை.
ஆ
இப்போ ஓப்பன் பண்ணி செய்ய சொல்லி இருக்கணும். அதுக்கு 18 லட்சம் ரூபா ப்ரைவேட்டாக கேட்டேன்.
ஆ
என்னட்ட 18 லட்சம் இல்லை.
ம்
அவர் உழைக்கிற உழைப்பு பிள்ளைக்கு படிப்புக்கும் எனக்கு ஆஸ்பத்திரி செலவும் சாப்பாட்டுக்கும் தான் போகுது.
அது இப்போ
கவர்மெண்ட் இப்போ ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் தான் உங்களுக்கு 18 லட்சம் ரூபா கேட்கணும். அரசாங்க வைத்தியசாலையில் என்ன சொல்லினோம்?
அரசாங்க வைத்தியசாலை சொல்லிடும் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி செய்யணுமம்மா, நீடிக்கும் நாள் நீடிக்கும்.
நாள் நீடிக்கும். ஆனால் உங்களுக்கு அந்த ஹார்ட் ஆப்ரேஷனை தாங்க செய்வோம் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் சொல்லியிருக்கணும்.
அவை கதைச்சிருக்கணும். ஆனால் எப்போன்னு தாங்க சொல்ல மாட்டேனுமாம்.
ம்.
அது என்ன பதிவு போடையில ப்ரைவேட்டாக செய்கிறாண்டா தாங்க ஓகேயா முண்டைக்கும் ரெடியா டாக்டராக வச்சிருக்கணும்.
ரெண்டு யார் சொன்னது? கவர்மெண்ட் டாக்டர் சொல்லினோமா ப்ரைவேட் டாக்டர் சொல்லினோமா?
நான் இப்போ ப்ரைவேட் டாக்டர்கிட்ட போகிறேன் இல்லை, ஏன்னா எனக்கு காசு இல்லை.
ப்ரைவேட்டுக்கு போகிற இல்லை.
நான் அந்த கூட ரத்தம் செக் பண்ணணும், சகலாம் செக் பண்ணணும்.
ஓ,
நான் அரசாங்க ஆஸ்பத்திரியில் 18 வருஷமாக போய் கொண்டு ரெண்டு தடக்கா செய்தவை, காலு காலை வெட்டி செய்தவை.
ட்ரீட்மெண்ட் போய் கொண்டு இருக்கிறீங்க. ம்.
ஒருக்கா கொழும்புல செய்தவை, ஒருக்கா யாழ்ப்பாணத்தில் செய்து, யாழ்ப்பாணத்தில் செய்த டாக்டர் சொன்னார் அது ஃபெயிலியலாக போயிடுச்சு, வேறு எல்லாம் பிரச்சனையாக இருக்கம்மா உங்களுக்கு.
முதல் வெட்டி உங்களுக்கு ஆப்ரேஷன் செய்தது
ஓ காலு காலை வெட்டி செய்தா கொழும்புல, காலு காலை வெட்டி பலூன் போட்டவே போட்டு 13 வருஷமாக இருந்தேன் நான்.
எதுக்குள்ளால? காலுக்குள்ளால வெட்டி. ஆ
பிறகு திரும்பி 13 வருஷத்துக்கு பிறகு திருப்பி அந்த வேலை சுருங்கிட்டு, ரத்தோட்ட குழாய் தான் அது சுருங்கிட்டு இப்போ வந்து அதால் பெரிய பிரச்சனைகளும் வந்தது எனக்கு.
ஆ ம்
அம்மா கொலசிப்பில் பாஸ் பண்ணுற நேரம் பிரச்சனைக்குரியாக இருந்தது. படிப்பை இழந்துட்ட மகள் பெரிய அலைச்சல் பட்டு தான் நான் போய் அந்த ஆப்ரேஷன் செய்ய போனதை டாக்டரோட காய்ச்சினேன்.
ம் ம்
இப்படி மகள் கொலசிப்பு ஐயா சொல்ல தான் சொன்னேன். சரியம்மா, ஒரு கிழமை தவணதாரன், ஒரு கிழமை கூட திரும்பி நீங்கள் எல்லாரும் வரணும் ஆஸ்பத்திரிக்கு.
ம் ம்
நான் திருப்பி ஒரு கிழமையால் போயிட்டேன்.
ம்
அடுத்த நாள் ஆப்ரேஷன் சொல்லிட்டேனும். அப்போ செய்ய சொன்னவர் வேல்வெல்லாம் பழுதாக போயிட்டான், 4 வேலும் பழுதாக போயிட்டான்.
ம் ம்.
அதுக்கு என்ன உங்களுக்கு சர்ஜரி செய்கிறாண்டா ஓப்பன் பண்ணிட்டா செய்யணும் சொன்னவே. அப்போ
சர்ஜரி செய்கிறேன்டா ஓப்பன் பண்ணி செய்யணும்னு சொல்லி உங்களை கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் சொன்னவே.
ஓ
ஆனால் அது ப்ரைவேட்டாக செய்கிறேன்டா 18 லட்சம் ரூபா மாதிரி செலவாகும். ஆனால் அது இப்போ கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் செய்கிறேன்டா லேட் ஆகும்.
வெயிட் ஆகும். அது பிரச்சனைக்குரியாக இருக்கிறேன் நான் இப்போ, உரிய ஆளாக இருக்கிறேன் இப்போ.
பிரச்சனை
இப்போ நிற்குதோ ஹார்ட் தெரியாமல் இருக்கு.
என்ன நடக்குமன்றது தெரியாது. அப்போ நீங்கள் என்ன வழக்கமாகவே வரைக்குள்ள கேட்குற நீங்கள் என்ன உதவி என்னட்ட எதிர்பார்க்குறீங்க? நீங்கள்
எனக்கு கொஞ்சம் உதவி, காசு உதவி வேணும்.
காசு உதவி எவ்வளோ மாதிரியான காசு உதவி?
மகள் படிக்கிறா, மற்ற வளவெல்லாம் யானை வந்து உடைச்சு நாசமாக்கிட்டு.
ஆ. அவர் என்ன வேலை செய்கிறார்?
அவர் கூலி வேலை தான்.
ஆ.
அவர் யாழ்ப்பாணத்தில் நிற்கிறதும் வந்து போகிறதும் மேசம் வேலையில் போகிறவர்.
யாழ்ப்பாணத்தில் என்ன வேலை செய்கிறார்? நண்டு யாழ்ப்பாணத்தில் தங்கி நின்று வேலை செய்கிறாரோ?
ஓ தங்கி நின்றுட்டு வருவார், கிழமை கிழமை வந்துட்டு போகிறவர்.
ஆ
இங்கே வேலையிலும் இல்லை தர மண் அடிக்க வர இயலாது. அவருக்கு 50 வயசு, 50 வயசு.
ஆ. அவருக்கு எத்தனை வயது? ஆ ஆ.
அப்போ மண் அடிக்க போயிடாதுண்டு கிழமை கிழமை கூலி வேலையை போய் வாரவர்.
ஓ, இப்போ நான் உதவி செய்கிறதில்ல, இந்த வீடியோ பார்க்குறாக்கெல்லாம் உதவி செய்கிறது. இப்போ நீங்கள் என்ன உதவி ஆரம்பத்துக்கு வந்து எதிர்பார்க்குற உதவி?
எனக்கு ஆஸ்பத்திரிக்கு செலவுக்கு ஓப்பன் பண்ணி செய்கிறதுக்கு அவ்வளோ வசதி என்கிட்ட இல்லை, அவ்வளோ உதவியும் எனக்கு கிடைக்காது.
ஆ ஆ
எனக்கு ஒரு கொஞ்சம் உதவி.
ஆ.
இந்த வளவை அடைச்சினாலும் என் மனுஷன் கச்சானாது போட்டு நாங்கள் வீட்டில் மூணு பேரும் சந்தோஷமாக இருக்கணும். கொஞ்சம் காலம் நாளும் சந்தோஷமாக இருக்கணும் வீட்டில்.
அதுக்கு
மகளுக்கு படிப்புக்கு உதவி. மகள் முக்கியமான 8ஆம் வகுப்பு நல்லா படிப்பா.
மகள் எத்தனாம் ஆண்டு? 8ஆம் வகுப்பு படிக்கிறா. உங்களுக்கு உங்களோட இந்த காட் பிரச்சனை இருக்கிறதால நீங்கள் அவையிற படிப்பு இதுக்குள்ளேயே கவனம் செலுத்தி பார்க்க இல்லாத ஒரு நிலப்பாட்டில்
நடக்கல இப்போ டாக்டர் நடக்கலான்னு சொல்லிட்டீங்க.
உங்களை நடக்கணும்னு சொல்லி.
நடக்கல, அது இப்போ நடக்க மாட்டேன்.
ம்.
இருந்த இருப்பு தான் இல்லை வீட்டில்.
ஓ, நான் இப்போ 2 வருஷத்துக்கு முதல் காணைக்குள்ளே இந்த பிரச்சனையை வந்து சொல்லியிருந்தேன். எனக்கு நானும் ஒரு ஹார்ட் பிரச்சனையான ஒரு ஆள். இப்போ எனக்கு உதவி செய்யுங்கன்னு சொல்லி, அப்போ எனக்கு ஏதாவது ஒரு உதவி செய்யுங்க தம்பி தம்பின்னு சொல்லி, இப்போ அவளுக்கு 18 லட்சம் ரூபா அந்த ஆப்ரேஷன் செய்கிறேன்னா அது யாரும் தரமாட்டாங்க அப்படின்றதுல அவள் தெளிவாக இருக்கிறா. அது தனக்கு கிடைக்காதுண்டு. ஆனால் தனக்கு அந்த வேலி எல்லாமே இல்லை, சுற்றி அடைச்சி ஏதாவது ஒன்று வீட்டுக்குள்ளே தாங்க செய்து கொண்டு இருக்கக்கூடிய மாதிரி இருக்குன்னா என்ன செய்வீங்க?
கச்சானு போட்டு காணி ஒரு ஏக்கர் காணி இருக்கு எனக்கு.
காணி எவ்வளோ காணி இருக்குது? 1 ஏக்கர் காணி இருக்குது. அப்போ அந்த 1 ஏக்கர் காணியிலேயும் ஒன்று நீங்கள் செய்யலை.
செய்யலை, இவரும் செய்யலை. நாங்கள் வசதி இல்லை உழைக்கிறது.
வீட்டு திட்டம் அந்த வீடோடு இருக்கிறீங்க,
வீட்டு திட்டம் தந்து இருக்கிறோம்.
உங்களோட கணவர் வந்து உழைக்கிற உழைப்பு உங்களோட மருத்துவ செலவுக்கு அங்கே இங்கே நீங்கள் போகிறதுக்கும்
காணாது ஆட்டோக்கு இங்கேருந்து ஆட்டோவுக்கு 700 ரூபா ஆட்டோவுக்கு போய் வர. ஒரு நாளைக்கு ரத்தத்தில் பிரச்சனைனா ஒரு கிழமையில 3 தடவை காம்பர சொல்லுவேன் ஆஸ்பத்திரிக்கு போகிறச்சு.
3 தடவையும் வர சொல்லுவேன். அப்போ உங்களுக்கு அதான் இதான உதவி இல்லை. நீங்கள் இப்போ எதிர்பார்க்குற உதவின்றது வந்து உங்களுக்கு அந்த வேலியை சுற்றி அடைச்சி ஏதாவது தோட்டங்கள் செய்கிறதுக்கு யாரும் உதவி செய்தால் அது உங்களுக்கு உதவியானதாக இருக்கும்.
அது செய்கிறது. ஓ,
இந்த பதிவை வந்து சேர்த்துருக்கிறேன். இப்போ என்னால் முடிஞ்சது. இப்போ இவர் ஏரியாவில் வந்து பார்த்தா நிறைய பேருக்கு வந்து அந்த தேவை இருக்குது. அப்போ கட்டம் கட்டமாக ஒவ்வொரு பதிவில் அந்த அப்படி சாப்பாடு வழங்குற இதுகளில் வந்து சேர்த்து விடக்குள்ளே யாரோ ஒரு உறவு பார்த்து அவைகளுக்கு வந்து அந்த உதவி கிடைச்சா சந்தோஷம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். இந்த பதிவையும் சேர்த்துருக்கிறேன். அப்போ யாராவது வந்து உங்களுக்கு முன் வந்து என்னண்டு
உதவியை மட்டும் செய்யுங்க, எந்த உதவியை மட்டும் செய்யுங்க. எனக்கு நான் எந்த நிலையும் திடீரென்று அதை தான் நினைக்கிறேன். என் பிள்ளை ஒரு ஆள் இருக்கிறா, என் பிள்ளை நல்ல நிலைக்கு படிப்பிக்கணும்.
பொம்பளை பிள்ளை ம்
பொம்பளை பிள்ளை. எனக்கு ரெண்ட இப்பயும் சொல்லலாம், அப்பையும் சொல்லலாம், படுக்கையும் சொல்லலாம். என் நிலைப்பாடு எனக்கே தெரியுது. என் நிலையை குறித்து எனக்கே விளங்குது. இப்போ எந்த
ம் ஏலாமல் இருக்குது. ஓ, அவ நீண்ட காலமாக இருக்கிற ஒரு பிரச்சனை. அப்போ வசதி உள்ளவர்கள் வந்து ப்ரைவேட்டாக அந்த ஆப்ரேஷனை வந்து செய்வினம். அதுவே கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் நம்பி இருக்கிற உறவுகள் இப்போ ஒவ்வொரு ஒரு கிட்னி கல் பிரச்சனையாக இருந்தானே இதன் தானே டேட் அவைகளுக்கும் வந்து அது லோடாக இருக்கலாம்.
வயிற்றுக்கு கல்லுன்னு சொல்லி இப்போ வாட்டில் இருந்து நான் போய் அது ஏதோ நான் வணங்குற ஆண்டவர் என்ன விளையில சார்.
ம்
போய் திருப்பி செக் பண்ணால் கல் இல்லைன்னு சொல்லிக்கணும். கால் நடந்தது வேறு எந்த நிலையை
வருத்தத்தோடு தான்.
வருத்தத்தோட நான் சேர்ச்சுக்கும் சேர்ந்தேன். நான் சேர்ச்சி சேர்ந்த பிறகு இப்போ ஆண்டவர் என்ன இவ்வளோ காலம் இருத்து வச்சிருக்கிறேன்.
ஆ ஆ
ஆனால் இந்த வருத்தக்காரன் திடீர் இப்படி ஆகினும். என்ன ஆண்டவரை நான் விசுவாசிச்சா எனக்கு ஆண்டவர் அவ்வளோ ஆபத்துல இருந்து என்ன மீட்டிருக்கிறார். என்ன என்ன மீட்பாருன்னு எனக்கு ஒரு நம்பிக்கை ஒன்று இருக்கு. என் பிள்ளைய ஒரு நல்ல நிலைக்கு படித்து நல்ல நிலைக்கு வந்த அப்புறம் எனக்கு ஒரு ஆபத்து வந்தால் நான் சந்தோஷப்பட்டு போவேன். ஏன்னாக்கா என் பிள்ளைய நல்ல நிலைக்கு நான் இருத்திட்டேன். இடையக்க நான் ஒன்று நடந்தால் என் பிள்ளை தனிச்சிரும், என்ன புருஷனும் தனிச்சிரும். எங்களை பார்க்க எனக்கு ஒரு தரம் இல்லை. அதனால தான் எனக்கு கவலை.
நீங்கள் கும்பிட்ற ஆண்டவர் கைவிட மாட்டாருன்னு நம்புறீங்க.
உயிரோட கொஞ்சம் காலத்துக்கு இருக்கணும்னா கடவுளை கையெடுக்கிறேன். என் பிள்ளையும் சைவம் தான், புருஷனும் சைவம் தான். நான் ஒரு ஆளாக வேதத்துக்கு போகிறேன்.
இப்போ நீங்கள் எதிர்பார்க்குறது எல்லாமே உங்களுக்கு ஏதாவது ஒரு வாழ்வாதார உதவி, வாழ்வாதார
எனக்கு என்ன பிள்ளைங்க படிப்புக்கு உதவி யாரும் உதவி செய்தால் நல்லவன் நினைக்கிறேன்.
படிப்புக்கு.
படிப்பு எட்டாம்
அவள் என்ன இப்போ 8ஆம் ஆண்டு படித்து கொண்டிருக்கிறா, 8ஆம் ஆண்டு படித்து கொண்டிருக்கிறா. அவளுக்கு மாதம் படிப்புக்கு எவ்வளவு
ஸ்காலர்ஷிப்பில் பாஸ் பண்ணவன் இங்கேருந்து ஒரு தரம் ஒரு சலுகையும் இல்லை என் பிள்ளைக்கு.
ஸ்காலர்ஷிப்பில் பாஸ் ஆனவா எந்த ஒரு சலுகையும் இல்லை. உங்களுக்கு எவ்வளவு மாதிரி உதவி படிப்புக்கு, பிள்ளையோட படிப்புக்கு கிடைச்சா அது உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்குமென்னு சொல்லி நீங்கள் யோசிக்கிறீங்க?
ஒரு 15,000 ரூபா மாதம் மாதம்
15,000 ரூபா காசு உங்களோட பிள்ளைக்கு படிப்புக்கு யாரும் வந்து முன் வந்து உதவி செய்யக்கல, அது உங்களுக்கு உதவியாக இருக்கும்.
படிப்புக்கு உதவி.
இப்போ நீண்ட காலமாக என்ன நான் வரைக்குள்ள கூப்பிடுவா கூப்பிடுவா, நானும் வாரன் வாரன் வாரன்னு சொல்லி அப்படியே போகிறது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பிரச்சனை, நீண்ட பிரச்சனையில வந்து சொல்லிடணும். நம்மளால் செய்யக்கூடிய காலம் வரைக்கும் என்னத்தை செய்யணுமோ அதை செய்வோம். அதே மாதிரி இந்த பதிவையும் வந்து போடுறேன். ஒரு சிலருக்கு அந்த பதிவை பார்த்து உடனே வந்து ஒரு ஆள் முன் வந்து உதவி செய்யணும். ஒரு சிலருக்கு 4-5 தடவை பதிவு போட்டாலும் அவைகளுக்கான உதவி இல்லை. அப்போ இதெல்லாம் நாங்கள் தீர்மானிக்கிற விஷயம் இல்லை, நாங்கள் அரசாங்கமும் இல்லை. இந்த வீடியோவை எடுத்து போட்டு அந்த வீடியோவினூடாக யாரும் பார்த்து உங்களோட நிலப்பாட்டை கேட்டு அறிஞ்சு கொள்வது காரணம் நாங்கள் தெரிஞ்சு கொள்ளணுன்றதுக்காக இல்லை,
இப்போ என்ன நடக்கல, இங்கேருந்து நடக்க இல்லாது.
பார்க்குறவங்க தெரிஞ்சு
அங்கேயும் போகிறேன்னாலும் ஆட்டோ பிடிச்சி தான் போகணும். ஆட்டோவுக்கு 3 தடவை போய் வர காசு எங்கே முடியும்னு பாருங்க. உழைக்கிற உழைப்பு ஆட்டோவுக்கு தான் சரி. ஆஸ்பத்திரி போகணும் நம்பி இருக்கிறேன்.
அவரோட உழைப்பை மட்டும்தான் நம்பி இயங்கி கொண்டிருக்கிறீங்க. ஓ, அவரோட கணவரும் வந்து அவருக்கும் மேலாத ஒரு நிலப்பாடு இருக்கிறதால இந்த ஏரியாவை பொறுத்த மட்டும் ஒன்று மண் அடிக்கணும், இல்லாட்டி மரம் வெட்டணும்.
என்கிட்ட மோட்டார் சைக்கிளும் இல்லை, ஒரு சைக்கிள்லாம் நிற்கும், 2 சைக்கிள் தான் நிற்குது. 12 வயசு பிள்ளை என்னை ஏற்றி கொண்டு போகும். சில நேரத்தில் ஆட்டோ காசு இல்லாட்டி என்னை ஏற்றி கொண்டு போய்க்க எனக்கே அழுக வந்துடும். என் பிள்ளை என்னை ஏற்றி கொண்டு போகுதுன்ட்டு நான் இடையில இங்கே kilinochchi யில் கொண்டு போகிறது.
எங்கே தர்மபுரம் ஹாஸ்பிட்டல் இல்லை கொண்டு ஏற்றுறது.
இங்கே
சரி, ஒன்று கொஞ்சம் யோசிக்காதீங்க, இந்த பதிவை போடுவோம். ஆண்டவர் கைவிட மாட்டாருன்னு சொல்லி நம்புகிறேன் நான். அவள் வந்து தன் நிலப்பாடு இப்போ படு மோசமாக வந்து வந்துட்டு எவ்வளோ காலமாக இந்த வருத்தத்தோடு நீங்கள் பயணிக்கிறீங்க?
இப்போ நான் 7 வருஷமாக இப்படி தான் நடக்குது.
7 வருஷமாக இந்த பிரச்சனையோடு இருக்கிறீங்க.
இப்போ அமெரிக்கா நடக்குது. இப்போ ஒரு வருஷமா
ஒரு வருஷமாக தான் கூடுதலாக இருக்குது உங்களுக்கு இந்த பிரச்சனை. அப்போ அவள் அதை ஒரு இதாக வந்து என்னட்ட நீண்ட காலமாக கேட்டுக்கொண்டிருக்கிறா. வர்ற நேரம் எல்லாத்துலேயுமே கேட்பா, எனக்கு ஒரு உதவி செய்யுங்க, பிள்ளைகிற படிப்புக்கு ஒரு உதவி செய்யுங்க, இது செய்யுங்கன்னு சொல்லி. அப்போ ஒவ்வொரு தடவை பார்த்து பார்த்து ஒவ்வொரு பதிவு ஒவ்வொரு சாப்பாடு கூட கேட்க அதோட சேர்த்து ஒரு பதிவை வந்து சேர்த்து விடுவோம். அப்போ இன்றைய தினம் அம்மாவோட பதிவை வந்து சேர்த்துருக்குது. அம்மா உங்களோட பதிவை பார்த்து யாரும் முன் வந்து உங்களுக்கு உதவி செய்ய முன் வரைக்குள்ள வீட்டை வந்து பார்த்து அதை வந்து பதிவு செய்து வழங்குவோம். சரியா? சரியா, நன்றி.
என் பிள்ளை படிப்புக்கு தான் எனக்கு உதவி.
படிப்புக்கு தான் பிரதானமானது, வேறு எதுக்கு கிடைக்காம விட்டாலும் படிப்புக்கு கிடைச்சா உங்களுக்கு சந்தோஷம். சரி, நன்றி. என்ன சாப்பாடு வழங்குற நிகழ்வை வந்து எங்களால் வந்து முழுமையாக வந்து பதிவு செய்யலாம் போயிட்டுது. காரணம் என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வெளியே ஒரு பதிவு எடுத்து கொண்டு வந்ததால் சாப்பிட்டு மக்கள் எல்லாம் கிளம்பிட்டோம். அதை விட இப்போ இங்கே இந்த ஏரியாவில் ஒவ்வொரு இடங்கள்லையுமே வந்து சமையலை நாங்கள் செய்தோம்னா அந்த ஒரு இப்போ நாம் பதிவு செய்துட்டு போனதுக்கு பிறகும் பின்னேரம் வரைக்கும் எல்லா உறவுகளும் வந்து அதில் வந்து சாப்பிட்டு போவினோம். அப்படித்தான் கல்லாறும் சரி ரங்கன்குடி இருப்பும் சரி இங்கே வந்து சமைச்ச சமையல் இருக்கும். பின்னேரம் வரைக்கும் அவைகள் வந்து அது இங்கே சாப்பிட்றாங்க, சாப்பிட்டு போட்டு வீட்டுக்கும் எடுத்துட்டு போவினோம். அப்படி பயனுள்ளதா எந்த ஒரு மிச்சமும் வந்து வராது, எல்லா மக்களுக்கும் தேவையுடைய மக்களுக்கு போய் சேருது அப்படின்றத வந்து உறுதி செய்து கொள்கிறேன்.
சரி, நிறைவு செய்வோம். வாரம் போயிட்டு. சரி, என்ன ஐயா, நன்றி. வேற என்ன?
ஒரு காணி ஒன்று கிடக்கு வேண்டுகிறேன்.
காணி உண்டு, காணி கிடக்குது.
கிடக்கிற கிடக்கு விற்க போகிறோம் வேண்டுகிறேன்.
எவ்வளோ? என்ன செய்யக்கூடிய காணி?
ம் என்னண்டானே செய்யலாம்.
என்ன செய்யக்கூடிய காணி? தோட்டம் செய்யலாமா?
ஓ செய்யலாம்.
தோட்டம் செய்யலாம். எவ்வளவு காணி?
அரை ஏக்கர்.
ஆ, அரை ஏக்கர் காணி.
அரை ஏக்கர்.
எவ்வளோண்டா கைவிடுவீங்க?
4 4.
ஆ, நாலண்டா கைவிடுவீங்க.
ஓ ஓ இந்த இந்த ரோட்டு இங்கே வரப்பண்டு இல்லை தானே.
அரை ஏக்கர் காணி. இங்கே எவ்வளோ போகுது? இங்கே எவ்வளோ போகுது பரப்பு?
இந்த ரோட்டு இந்த ரோட்டு பின்ன இந்த ரோட்டு தானே அங்கே போயிடுது.
இந்த ரோட்டண்டா மெயினுக்கு போகிறது கிட்டடி.
ஓ
ஓ, ரங்கான்குடி இருப்புக்குள்ள ஒரு அரை ஏக்கர் காணி இருக்குது, நாலண்டா முடிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஐயா நிற்கிறார். ஐயா உங்களோட காணியா?
ஓ ஓ ஓ
உங்களோட காணி. ஐயாவும் நீண்ட காலமாக உதவி என்னட்ட கேட்டுக்கொண்டிருந்த ஒரு உறவு. ஆனால் அவர் தனியே இருக்கிறவர், அவர்கிட்ட பிரச்சனை அவர் பார்த்து கொள்ளலாம், அவர் சில செய்யல இருந்தாலும் எனக்கு பார்த்து உதவி செய்யுங்கண்டா. வேறு பெரிய குடும்பத்தோடு இருக்கிறார்கள் எல்லாம் கேட்கக்குள்ள அவரை தவிந்து தனி ஒரு நபரை நாங்கள் ஃபோக்கஸ் பண்ணிடலாம் போயிட்டு இப்போ கடைசி முடிவாக காணியை தள்ளி விடுவோம்னு வச்சுருக்கிறீங்க.
வேறு என்ன செய்கிறது?
அப்படித்தானே?
நீங்கள் தான் கேட்க கேட்க எல்லாம் தட்டி கழிச்சோன்னுண்டா நான் என்ன செய்கிறது?
சரி, ஐயா வந்து அப்படி என்று சொல்கிறார். அதே மாதிரி இந்த ரங்கன்குடியிருப்புக்குள்ள நர்ராசன்னா கேட்டவர் ஏதாவது ஒன்று பாராண்டு அண்ணா அவரை பார்த்துக்கொள்ளுங்க. ஆள் வந்து சொல்லியிருக்கிறார் இப்படி காணி ஒன்று கொடுக்க இருக்குன்னு சொல்லி. அப்போ அதை எடுத்து நம்ம இங்கே உள்ள ஆட்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பு அதுக்குள்ளே வந்து வழங்கலாம். ஏதாவது ஒரு திட்டம், நல்ல திட்டம் போட்டு அதை செயல்படுத்தணும். சரி, என்ன அம்மா அப்போ வரட்டா போயிட்டு? ஆ, கட்டம் கட்டமாக செய்வோமா? ஆ, ஓ, பிஞ்சு மிளகாய் எல்லாம் போட்டு.